தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் கள நிலவரம். இந்த தொகுதியில் தோராயமாக பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இதில் இருபத்தஞ்சி சதமான வாக்குகள் பட்டியல் இனத்தைச் சார்ந்தவர்கள், இருபத்தி நாலு சதமான வாக்குகள் முக்குலத்தோர் இனத்தைச் சார்ந்தவர்களும், ஒரு லட்சத்திற்கு மேலான வாக்குகள் முஸ்லீம் மக்கள் வாக்குகளாகவும், ஒரு லட்சம் வாக்குகள் நாடார் இனத்தவரின் வாக்குகளாகவும் மற்றும் இதர ஜாதிகளின் வாக்குகள் உள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தமட்டில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்டவர் எண்பத்தேழாயிரம் வாக்குகள் பெற்றிருந்த நிலையில் இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களின் அவர்களுக்கு இந்த தொகுதியில் அதிகமான செல்வாக்கும் அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவையும் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த தொகுதி இந்த தொகுதியில் ஐயா அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவர்கள் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் என்பதில் ஒரு துளியும் ஐயமில்லை. கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பாரதத்தினுடைய பிரதமராக மீண்டும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே வர வேண்டும், மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் பிஜேபியோடு கூட்டு வைத்தாலும், பிஜேபியே அல்லாது தனி தனியாக களம் கண்டாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் யாரை விரல் நீட்டுகின்றாரோ அந்த அந்த வேட்பாளர் இங்கு அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார். காரணம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த பகுதியில் எண்பத்தேழாயிரம் வாக்குகளை பெற்ற அமமுக இன்று நம்மோடு இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் ஐயா அவர்கள் பின்னால் தான் இருக்கின்றது. ஐயா அவர்களுக்கு இந்த பகுதியில் அதிகப்படியான வாக்குகளும் வாக்காளர்களும் ஐயாவை விரும்புகின்றார்கள். எனவே இந்த தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக ஐயா அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் எளிதில் வெற்றி பெற்று வெற்றி பெறு வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன்.